மழையாய் இருந்தால் என்ன, வெயிலாய் இருந்தால் என்ன, நாங்க போவோம் இங்கேயே பாய போட்டு படுப்போம். போதை தலைக்கேறினால் கண்ணும் தெரியாது காதும் கேட்காது என்பதெல்லாம் சரியாகத்தான் இருக்கிறது. திருப்பூரில் பேருந்து வளாகத்திலேயே ஒருவர் பாயை விரித்தபடியே போறவர் வரவர் அனைவரிடத்திலும் கத்தி கூச்சலிட்டு வம்பிழுத்துக் கொண்டிருந்தார். பிறகுதான் பார்த்தால் அவர் போதையில் இருந்தது தெரிய வந்திருக்கிறது. ஆனால் அவர் போதையில் மழை மேலே விழுவது கூட தெரியாமல் இருந்திருக்கிறார். இதனால் பேருந்தில் பயணம் செய்ய வந்தவர் எல்லோருக்கும் இடையூறாக இருந்தது. திருப்பூர் மாநகரின் பல்வேறு பகுதிகளிலும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்த நிலையில் தொடர்ந்து லேசான தூறல் தூறி வருகிறது. இந்நிலையில் திருப்பூர் மத்திய பேருந்து நிலைய வளாகத்தில் போதை ஆசாமி ஒருவர் முழு மதுபோதையில் பாய் விரித்து படுத்தும் அருகிலேயே எச்சில் துப்பிக்கொண்டு பொதுமக்களுக்கு இடையூறு செய்து வந்தார். அந்த போதை ஆசாமியை வீடியோ எடுத்த பொதுமக்கள் சமூக வலைதளங்களில் பதிவிட்டனர். இந்த வீடியோ தற்பொழுது வைரலாக பரவி வருகின்றது. இப்பொழுதெல்லாம் பேருந்து வளாகத்திலோ ரோட்டிலோ அல்லது மக்கள் எங்கு சென்றாலும் இப்படி ஒரு போதை ஆசாமி இருக்கத்தான் செய்கிறார்கள். இப்படி போதைக்கு அடிமையாகி பலர் வாழ்க்கையை தொலைத்துள்ளார்கள். அது மட்டுமில்லாமல் மக்களை அச்சுறுத்தும் வகையிலும் உள்ளது. இவர்கள் ஏதும் நம்மை செய்து விடுவார்களோ அல்லது நம் குழந்தையை ஏதும் செய்து விடுவார்களோ என்று பயப்பட வேண்டிய சூழ்நிலையில் உள்ளார்கள். குடிமகன்களுக்கெல்லாம் அன்றாட வீட்டு செலவுக்கு பணம் இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் தினமும் குடிப்பதற்கு பணம் எடுத்து வைத்துக் கொண்டு இப்படி தனது வாழ்க்கையையும் நாசமாக்கி குடும்பத்தில் உள்ளவர்கள் வாழ்க்கையையும் கெடுத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள்.
வேகமா எடுக்கிறதுக்கு போனேன், அப்படியே உட்காந்துட்டேன்.
எடுக்கிறதுக்கு போனேன், அப்படியே உட்காந்துட்டேன்.